ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் எம்டிஆர்சி பேசுகிறேன் கைஸ். இப்போ எங்கே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்காடு தான் வந்திருக்கோம். ட்ரிப்பு ரெண்டாவது ஒரு தடவை வந்திருக்கோம் ஏற்காடு. உங்களை வந்து சுற்றி காட்ட போகிறேன். எப்படி இன்னைக்கு டே எப்படி போகுதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, எல்லா ஏரியாவும் எல்லா இடமும் நான் சுற்றி காட்டுறேன். அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரம்லாம் வெட்டி வச்சுருக்காங்க, எதுக்குன்னு தெரில. பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு தான், நடுவில் வீடு. பயங்கரமாக இருக்கு அண்ணா வீடு. நம்ம அண்ணாலாம் எங்கே போனாங்கன்னு தெரில, டீ சாப்பிட போயிருக்காங்க போல இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா கிளைமேட்டு, தெரியுதுங்களா உங்களுக்கு? பயங்கரமாக இருக்குல்ல? நான் வந்து அந்த இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டட் பண்ணல. ரூம் விட்டு கிளம்புறோம். ரூம் விட்டு நேராக வந்து ஹோட்டல் தான் போக போகிறோம். பாருங்கள் வேனு வேன் நிற்கிது. நம்ம பசங்கள்லாம் ஏதோ பிரிச்சுட்டு இருக்காங்க. கொய்யாக்கா கொய்யாக்கா பிரிச்சுட்டு இருக்காங்க பாருங்கள். நம்ம பசங்க கொய்யாக்கா பிரிச்சுட்டு இருக்காங்க. ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு எல்லாம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டாங்க. ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கிளம்ப போகிறோம். ஹாய் காய்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூங்காவுக்கு தான் வந்திருக்கோம். அண்ணா பூங்கான்னு சொல்கிறாங்க. இந்த பூங்கா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்படியே இந்த பூங்கா ஃபுல்லாக நான் சுற்றி காட்டுறேன், நீங்களும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக வந்து நல்லா கலர் கலராக செடிங்க நிறைய இருக்குது. பழைய காலத்து மரம் போல இருக்குடே அப்பா. இது இது என்னன்னு தெரில, இது உள்ள என்ன இருக்குன்னு தெரில. உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இது என்ன செடிடா இது?
இதே மாதிரி பெரிய பாக்குறேன்.
என்ன செடினே தெரியல.
பெரிய பெருசுட்டான்.
பூவெல்லாம் பூத்து இருக்கு. இந்த இந்த பூவெல்லாம் பூக்க போகுது போல இருக்கு. இது ரெண்டு இந்த சைடுலாம்.
ஹாய், வாங்க. திருவண்ணாமலை வந்திருக்கோம். இது வந்து கண்ணாடி பார்க் தான்.
திருவண்ணாமலையிலேருந்து இவர் தான் தினேஷ்.
வாங்க, இந்த பூ வந்து பூத்திருக்கு. இது வந்து மலர் இருக்கு.
இவர் பாருங்க இந்த கார்டனில் வேலை செய்கிறாரு.
ஆமாங்க, தண்ணி அடிப்பாரு.
அண்ணா அண்ணா எத்தனை வருஷமா நான் இந்த கார்டனில் இருக்கீங்க?
நான் அஞ்சு வருஷமா வேலை செய்கிறேன் சார்.
ஆ, எவ்வளோண்ணா சம்பளம் உங்களுக்கு?
சார் எட்டாயிரம் ரூபாய் மாதம் சம்பளம் தராங்க சார்.
ஆ
இந்த பூண்டு செடியெல்லாம் நாங்கள் தான் போட்டு வரோம்.
ஆ பூண்டு செடியா?
தண்ணி வந்து ஆமாம் அப்படின்னா அந்த பூண்டு புல்லுலாம் வளர்றதுல அது க்ளீன் பண்ணணும் சார்.
பூச்செடி. ஆ
சார் டெய்லி ஒரு வேளை தான் தண்ணி காட்டுவோம்.
ஆ
ஈவினிங் ஆறு மணிக்கு வந்தாங்க பூல் காட்டுவோம்.
இதை காட்டுவீங்க?
பூல் காட்டுவோம்.
இதை காட்டுவீங்களோ? நம்ம கூட தான் வந்தாரு, பயங்கரமா பேசினார்ல.
ஆ, அவர் நல்லா அடிப்பார்.
போட் ஹவுஸ் நெக்ஸ்ட் எங்கே போகிறாங்கன்னு தெரில. ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். என் கூட நீங்களும் ட்ராவல் பண்ண மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஆண்டனா புடிங்கிச்சு ஆண்டி. எல்லாரும் பாருங்க, ஜாலியா இருப்போம், என்ஜாய் பண்ணுவோம், வாங்க. என்னடா இது? ஏய் ஆ ஆண்ட
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க கைஸ். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா சைக்கிள் தான் ஓட்டிட்டு இருக்கோம். ஓடாத சைக்கிளை ஓட வைக்கிறோம் பார்த்தீங்களா? அதான் வாழ்க்கையும். ஓடாத வாழ்க்கை ஓட வைப்போம். வாழ்க்கை அப்படிதான், சைக்கிள் மாதிரி தான் வாழ்க்கை.
எஸ்.
ஆத்தாடி ஆத்தா, நீ உட்கார பிரியாணி, நீ உட்காரு. காய்ஸ் இப்போ போட்டிங் தான் வந்திருக்கோம். என்ட்ரன்ஸ் டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா. அதே மாதிரி போட்டிங் போகணுன்னா ஒரு ஆளுக்கு இரநூறுபா. காய்ஸ் டிக்கெட் கவுண்டருக்கு தான் வந்திருக்கோம். ஒரு பத்து பேர் உட்கார மாதிரி பேசியிருக்காங்க. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி ஃபோட்டோ ஷூட்லாம் வந்து இருக்குது. ஃபோட்டோ ஷூட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஃபோட்டோ ஷூட்டு வாட்சிங் எதனா எடுக்கிறாங்களா? இரநூத்தம்பது ரூபான்னு போட்டு இருக்கு. ஃபோட்டோ ஷூட். ஆமாம், இந்தாண்ட வந்து ஃபுல்லாக ஃபோட்டோ ஷூட்டு பாருங்க. Photo frame.
இது என்ன போட்டிங்கன்னே தெரில, வித்தியாசமாக இருக்குது. என்ன எப்படி தான் என்ன போட்டுன்னே தெரில. அது நம்ம பாக்ஸ் மாதிரி இருக்குது. எப்படி இருக்குன்னு தெரில, அட்வென்ச்சராக இருக்கும் போல இருக்குது. பார்ப்போம். கைஸ், இதான் வந்து டிக்கெட்டு. டோக்கன் நம்பர் வந்து ஐம்பத்தஞ்சு இருக்குது. லைன் பிரகாரம் தான் போகணுமா? லைன் பிரகாரம் தான் போகணும். இது வரைக்கும் ஒரு மணி நேரம் கிட்ட வெயிட் பண்ணுறோம். ஐம்பத்தி நாலு. ஆ இருக்கும் இருக்கும். ஆ பாய் பாய் பாய். நீ ஓட்டியா? நீ ஓட்டுறியா?
நல்லா குழுங்காம கிளங்காம இருக்கணும்பா.
நல்லா குலுங்கு குலுங்கி குலுங்கி ஓடு. ஏய்
முதல்லாம் இருக்குமா உள்ள?
நோ, நீச்சல் தெரியுமா தெரியாதா? எனக்கு தெரியாது, நீ தானே என்னை காப்பாத்தணும். நல்லா ஆட்டி ஆட்டி ஓட்ட சொல்லலாம்.
நம்மள நம்மளே தான் எடுத்துக்கணும் போல இருக்குது.
என்ன ஒரு சைடா ஈத்துன்னு போகுது, ஒரு பக்கமா ஈத்துன்னு போகுது. ஹாய், ஒரு பக்கமா ஈத்துன்னு போற மாதிரி தெரியா?
ஹாய் கைஸ், இங்க மீன்
நோ, என்ன ஒரு பக்கமா ஈத்துன்னு போகுது?
சூப்பர்.
குட்டி அடி.
திருப்புறாரா?
அது பூரா வெயிட் கையே, இந்த பக்கம் பூரா
எப்படி சொல்லி பாருங்க, மாத்தி சொல்றீங்க.
நான் என்ன அந்த கரையில விட்டுறேன், அப்படியே போயிடுறேன்.
பாத்தியா செல்ஃபி? ஆ ஆ
ஆ ஒண்ணு விடு, ஆ ஒண்ணு விடு.
ஆ ஆ சார், தண்ணி ஜில்லுன்னு இருக்கா?
தண்ணி உனக்கு போய் மேல வா. தண்ணி உனக்கு போய் மேல சொல்லு.
நீர்மூழ்கி கப்பலுக்குள்ள போயிரியா?
அதை போலாம் இப்ப.
நீர்மூழ்கி கப்பல் போறீங்களா? போலாமா? அதுல இருக்கா?
வந்துச்ச பாண்டிச்சேரியில.
ஆ
சீக்கிரம் வாங்க, வெயிட்
வாவ்,
இருக்கு.
அதிகமா ஆட்டாத.
நல்லா ஆட்டுங்கடா. தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு.
ஏய், போன் தீந்துற போது குட்டி.
எல்லாரும் கவர் ஆகும் பாருங்க. எல்லாரும் ஹாய் காட்டுங்க. Hi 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 hi.
தம்பி, நான் கவர் ஆகுறேன்னா
ஓ ஆமாண்ணா, அங்க பாருண்ணா, நீ தானே அங்க வெயிட்ட வெயிட்டே நீ தானே.
எனக்கு தெரியல.
கம்மியா இருக்குண்ணா. அண்ணா கிளைமேட் என்ன எப்படி இருக்கு? Hi aunty,
hi aunty.
Hi aunty.
ஆ ஆமா, கரெக்டா அவ்வளவுதான் பாடு.
வா, ஜில்லுன்னு இருக்கு. வாட்ரு வாட்ரு
ஹாய் அண்ணா, ரெண்டு மீன் பண்ண.
மீனு மீனே மீனு மீனே.
ஆ, உங்க டிரைவருக்கு ஃபோன் பண்ணியா? உங்க வண்டி ஏத்த
சார் அது கேமிங் ஏதோ சொன்னீங்களே சார்.
போலாம்டா, அங்க எத்தனை வருஷம் சொல்றாங்க. ஆஹா, கேமிங்லாம் முடிச்சுட்டு போங்க. அப்புறம் பார்க்கிங் இதுவா இருக்கும்.
ஆ
ஏன் தனியா இருக்க?
கேமிங் இப்போ வேணாடா,
வயசாயிடுச்சுல்ல.
வயசு ரத்தம் பறக்குது.
ஆமா.
நைட்டு தான், சாயங்காலம் தான் நல்லா இருக்கும்.
ஆ சூப்பர்.
ஏய், இங்க சொல்றாங்க. ஃபால்ஸ் போயிட்டு வந்து வரும்போது அந்த இடத்துல கேம் பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம். நைட்டு தான் நல்லா இருக்கும்.
எல்லாம் டாடா காட்டுறாங்க.
முதியோர் இல்லத்திலிருந்து எடுத்துட்டு வந்துக்கிறாங்க அந்த போட்டை.
வேற லெவல்.
முதியோர் இல்லத்திலிருந்து எடுத்துட்டு வந்துக்கிறாங்க அந்த போட்டை. ஒரே பீஸ் கூட ஐம்பது தாண்டல, பூரா காலாவதி ஆகிக்குது. அதெல்லாம் கவுந்தா கூட இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண மாட்டான். ஏய், நாளா நீ போறதுக்கு எடுத்து போய் நீ எதாவது தந்துடுறேன்.
அவன் கேட்கல, தூக்க மாட்டேன்.
யா
ஐயா,
இருக்கு பாரு, சாக்லேட் எக்ஸ்பிரஸ்.
எல்லா கடையெல்லாம் ஃபேக்டரி ஃபேக்டரி தான் வச்சுருக்காங்க. சாக்லேட் ஃபேக்டரி ஃபேக்டரிங்க.
அவன் சும்மா வச்சிருப்பான், இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ, அதெல்லாம் திருப்பு.
ஆ ஆ, ஆ. வேற லெவலு.
நல்லா நேரா போய் திருப்பு.
நல்லா நல்லா நல்லா.
அக்கா, இது நேரா போய் திருப்பு. ஆ, அதேதான்.
அவங்க பயப்படுறாங்கண்ணா. என்னண்ணா எல்லாம் ஃபாரின்ஸ் ஃபாரின்ஸா?
ஆ,
ஃபாரின்ஸ்.
பெங்களூர் பெங்களூர். அது மூஞ்செல்லாம் பார்த்தா
நோ ஹாய் காட்டுனா, ஹாய் காட்டுனா.
ஆ, இங்க தான் ஆயிட்டேன்.
ஹாய் ஹாய் ஹாய். நோ என்னடா ஓ வடிவேல் மாதிரி நிக்கிறியா?
கரெக்டா.
தலை
ஹாய் ஜில் ஜில், ஹாய் ஜில் ஜில் ரமாமணி அப்படின்னு.
பரவாயில்ல, நல்லா செம்ம ரவுண்ட்ஸ் தான்.
அதெல்லாம் இப்படியே விட்டுருந்தல, இறங்கி போயிருந்தாங்க.